ரமணால வந்து எந்த டயலாக்குமே நான் ரெண்டு டேக் மேலே போனதே கிடையாது. எந்த டயலாக்குமே ரெண்டு டேக் மேலே நான் போனதே கிடையாது. கேப்டன் மேடல் அப்படி பேசுவார், இப்படி பேசுவார், என்ன ஏதுன்னா, அன்னைக்கு நான் பார்த்தப்ப நீங்கள் வந்து அந்த சீஃப் மினிஸ்டர் அந்த ஒரு லிஸ்ட்டு சொல்லுவார், தமிழ்நாட்டோட லிஸ்ட், அந்த புள்ளி விவரம்லாம் சொல்லுவார். ரெண்டு டேக் போச்சு. ஒரு தடவை கேமரா வந்து கரெக்டாக செட்டில் ஆகலை, அதனால ரெண்டாவது டேக் போச்சு. ஆனால் அந்த ஃபுல் நம்பர் டயலாக் கூட நம்ம சொல்லலாம். நம்பர் ரொம்ப சொல்கிறது ரொம்ப கஷ்டம். தமிழ்நாட்டில் இத்தனை ஹாஸ்பிட்டல், இத்தனை போலீஸு, இத்தனை பெட்டு, இத்தனை பேஷண்ட்டு, ஓட்டுரிமை இருக்கிறவங்க, ஆம்பளை பொம்பளைன்னு சொல்ல அந்த நம்பர் சொல்கிறது நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் போய் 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 செக் பண்ணி எழுதிடலாம். நம்பர் எழுதுறது ஈஸி, என்னாலே சொல்ல முடியாது. ஒரு ஒரு அப்படியே ஃபுல்லாக பண்ணிவிட்டு டைலாக் எடுத்தார். இதை மட்டும் எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி டைலாக் கொடுத்துருன்னு சொன்னார். ரெண்டு நாள் முன்னாடி டைலாக் சொன்னோம், ஃபுல்லாக பண்ணார். ரெண்டே டேக்கு, ரெண்டு டேக்கில் சிங்கிள் ஷாட், சிங்கிள் ஷாட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ட்ராலி ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும். சிங்கிள் ஷாட்டில் முடித்தார். டைலாக் ஆகட்டும், நடிப்பாகட்டும், ஃபைட் ஆகட்டும், அவருக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. வளர்ந்து வாங்க, ரமணா டூ எடுப்போம். திருப்பியும் வந்து நம்ம கேப்டனை வந்து நம்ம காட்டுவோம்.